எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சாகாஷ் கொடுப்பதும் ஒருவருக்காக யோகா செய்வதும் ஒன்று தானே. ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த சாகாஷ் கொடுக்கறது ஒருத்தருக்காக யோகா பண்றோம்னு சொல்றதும் ஒன்று தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருந்தால் புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ சாகாஷ் அப்படின்னா என்னன்னா, நமக்கு முன்னாடி ஒரு நபர் வராரு. அவரை ஆத்மாவாக பார்த்து புரிந்து நம்மவும் ஆத்மஸ்திதியில் இருந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்ற ஒரு பார்வையை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சாகாஷ். அது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, இப்படிதான் பண்ணுவோம். அந்த டைம்ல இறைவன் நினைவுல இருந்து இந்த விஷயங்களெல்லாம் செய்வோம். அப்படின்னா என்ன, நானும் பூமியில தான் இருக்கேன், அவரும் பூமியில தான் இருக்காரு, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கோம், ரெண்டு பேருமே உடல் தரிச்சு தான் இருக்கோம். ஆத்மா அவங்கவுங்க உடல்ல நடிச்சுட்டு தான் இருக்கு. ஆனால் நான் ஆத்மான்ற புரிதலில் இருக்கேன், அவரையும் ஒரு ஆத்மாவா பார்க்குறேன். அந்த ஆத்மாவுக்கு ஒரு சக்தி கொடுக்குறேன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறேன். என்னோட அப்பா கிட்ட இருந்து, சாந்திதாமத்தில் இருக்கிற என் தந்தை கிட்ட இருந்து சக்தி வாங்கி கொடுக்குறேன். இது சாகாஷ். யோகான்னா கிட்டத்தட்ட இதுவும் ஒன்று தான். யோகாவில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாந்திதாமத்துக்கே போயிடுவேன், என்னோட ஆத்மாவை சாந்திதாமத்துக்கு எடுத்துன்னு போயிடுவேன். அங்கே இறைவன் நினைவில் இருப்பேன். இறைவன் நினைவில் இருக்கும்போது வேற யாருக்காவது சக்தி கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஆத்மாவை சாந்திதாமத்துக்கு வர வைப்பேன். அப்புறம் இறைவன் கிட்ட இருந்து சக்தி அங்கே வாங்கி கொடுப்பேன். ஸோ இது யோகா. ஓகேவா? இப்போ கீழே சாகாஷ் கொடுக்கறது யோகான்னு சொல்லக்கூடாதான்னா, யோகான்ற வார்த்தைக்கே அர்த்தம் என்னன்னா ரிமெம்பரன்ஸ், நினைவு அப்படின்னு அர்த்தம். யாருக்கு? நமக்கும் இறைவனுக்குள்ள நினைவு. ஸோ இங்கேயும் நினைவு தான் பண்ணுறோம், மேலேயும் நினைவு தான் பண்ணுறோம். இந்த யோகான்ற வார்த்தைக்கு அதுதான். அப்போ சாகாஷும் ஒரு மாதிரி யோகா தான். ஓகேவா? ஆனால் இந்த பொதுவாக இந்த யோகா பண்ணுறோம்னு சொல்லி அங்கேருந்துனே நீங்கள் சாகாஷ் கொடுக்கலாம். சாந்திதாமத்தில் இருந்துக்கிட்டு 800 கோடி ஆத்மாவுக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு கொடுக்கறதும் சாகாஷ் தான். அதாவது அங்கே இருந்துக்கிட்டு நம்ம சாந்திதாமம் போயிட்டோம், அங்கேருந்து உலகத்தில் இருக்க 800 கோடி பேர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அது அங்கேருந்து அந்த பார்வையை செலுத்துகிறோம் சாகாஷ். இங்கே பூமியிலேருந்து செலுத்துறதை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, இருக்குன்னா இருக்கு, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும் அது. ஓகேவா? இந்த சாகாஷ் கொடுக்கும்போது என்னோட புரிதல் சொல்றேன், முன்னாடி வர நபரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கில் வாக்கிங் போறீங்க, இதை நான் பண்ணுறது உண்டு. பார்க்கில் வாக்கிங் போகிறேன், அப்போ நிறைய ஆத்மாக்கள் ரவுண்டு சுற்றினே இருப்பாங்க பார்க்கில், கரெக்டாக? அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா, பொழுது போகிறேன்னா ஒவ்வொருத்தருக்காகவும் கனெக்ட் பண்ணிட்டே இருப்பேன். இந்த ஆத்மா யாருன்னே தெரியாது எனக்கு, இறைவனை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு சுப சிந்தனை கொடுத்துட்டு போயிட்டு, அவங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த சாகாஷ் கொடுத்துட்டு இருக்கேன்னே கூட தெரியாது.
அப்போது 1 to 1 கொடுக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துட்டே போகிறோம் இல்லையா. ஒரு சில டைம் பல்காக ஒரு 10 பேர் நடந்தோம்னா 10 பேருக்கு ஒன்றா வாங்கி கொடுப்போம். இங்கே எனக்கு அவங்களுக்கு பர்சனலாக சுத்தமாக தெரியாது, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறோம்ல, இதெல்லாம் சாகாஷ் நடக்கும். யோகான்றது என்ன, நம்மகிட்ட ஏதாவது கேட்டிருப்பாங்க, அண்ணா எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கே உடம்பு சரியில்லை. இப்போ நேற்று ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு சகோதரர் வந்து அனுப்பிச்சிருந்தார், அவங்க மனநிலை ரொம்ப வீக்காக இருக்குது, நீங்கள் வந்து என்ன நினைவு பண்ணுவீங்களா, எனக்காக இறைவன்கிட்ட இருந்து சக்தி வாங்கி கொடுப்பீங்களா, அவர் பர்சனலாகவே கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லையா. அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம சாந்தி தாமத பரமாத்மா இருக்கும்போது அவங்கள அந்த ஆத்மா வர எமர்ஜ் பண்ணி அவங்களுக்கு சக்தி வாங்கி கொடுக்கல. அப்போ இந்த யோகாவில் என்ன பண்ணணும்னா 1 to 1 நான் பண்ணும்போது அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் யாருக்காக பண்ணுறேன் அப்படின்னு நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அப்படிதான் இப்போ நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் யூடியூப்ல. அதாவது அமிர்த வேளையில் வந்து நான் யோகா பண்ணும்போது கடைசியாக வந்து ஒரு 5லேருந்து 10 பேருக்கும் வந்து தினசரி நான் யோகா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்ன, அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் எப்படி பண்ணுறது, ஓகேவா. ஆனால் இந்த 800 கோடி பேருக்கு நான் கொடுக்குறேன், 800 கோடி பேர் எனக்கு பர்சனலாக தெரியுமா? தெரியாது இல்லையா. அப்போ அவங்களுக்கு இதே யோகா தான், நினைவு தான். நானும் இறைவனோட நினைவில் இருந்துக்கிட்டு தான் அந்த ஆத்மாக்களுக்கு சக்தி வாங்கி கொடுக்குறேன். ஸோ சாகாஷ்ன்றது சக்தி வாங்கி கொடுக்குறது. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த சக்தி கொடுக்கறது இருக்குல்ல, அது எப்போ கொடுக்க முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம ஆத்மால சக்தி இருக்கணும், ஓகேவா. இது அப்போ நான் வந்து அமிர்த வேளையில போயிட்டு ஆத்மாவின் தந்தையை நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஆத்மாவை சார்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சக்தி கொடுக்கும். இதுல 2 வகையான தாட் இருக்கு பிரம்ம ஃபாலோ பண்றவங்களுக்குள்ளேயே. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அமிர்த வேலைன்றது 4, 4:45ன்றது அந்த டைம்ல நம்ம உண்டு பரமாத்மா உண்டுன்னு சொல்லிட்டு பரமாத்மா நினைவுல அமைதியில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஆத்மால ஃபுல்லா சக்தி வாங்கிக்கணும், 100% சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் 4:45க்கு அப்புறம் தான் இந்த பூமியில இருக்க எல்லா மக்களுக்கும் சாகாஷ்ன்ற பேர்ல நீங்க சக்தி கொடுக்கணும். இதுதான் ரைட் மெத்தடு. ஏன்னா ஆத்மா சார்ஜ் ஆயிடும், அதுக்கப்புறம் அந்த சக்தி எடுத்து கொடுக்குறோன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நான் வேற ஒரு சில தியரி என்ன, அமிர்தவேளை நினைவு பண்ணிட்டே இருக்கும்போது அந்த டைம்ல நீங்க வந்து ஆத்மாக்களுக்கு சக்தி வாங்கி கொடுக்கலாம். அதாவது இறைவன்கிட்ட இருந்து நம்ம சக்தி வாங்கிக்கிறோம், சக்தி வாங்கி அப்படி கொடுத்துட்டு இருக்கோம். இன்வெர்டர் மாடல் மாதிரி, வீட்டில் இன்வெர்டர் இருக்குல்ல, அந்த இன்வெர்டர் பேட்டரிஸ் எல்லாம் என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் கரண்ட் இருக்கும்போது அந்த இன்வெர்டர் பேட்டரிலாம் ஃபுல் ஆகிட்டே இருக்கும், ஓகேவா. டப்புன்னு கரண்ட் போச்சா பேட்டரியிலேருந்து பவர் வரும், ஓகே. ஸோ இவங்க என்ன சொன்னா, ஃபுல்லாக பேட்டரி 100% சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க, கரண்ட் இல்லாத போது கரண்ட் யூஸ் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி அமிர்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் சார்ஜ் கொடுங்கன்றாங்க. இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பன்றதான் என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேவா. உங்களுக்கு எதில் உடன்பாடு இருக்கோ, 4லேருந்து 4:45 இரவு நினைவு உங்கள் ஆத்மாவை தான் சார்ஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள் கொடுங்க கொடுங்க.
இல்லையா ரெண்டும் பேரலாக பண்ணுறீங்களா பண்ணுங்க. நான் எப்படி பண்ணுறேன்னா 4, 4:45 4லேருந்து 4:30 வரைக்கும் நான் எனக்காக யோகா பண்ணிப்பேன். 4:45 4:30லேருந்து 4:45 வந்து இந்த 10 பேருக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், தனிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்காக சக்தி வாங்கி கொடுக்குறத நான் பண்ணிட்டு இருக்கேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அப்படி பண்ணிட்டு போகிறேன். ஸோ இதில் வந்து இதுதான் கரெக்டான மெத்தடு, இது தப்பான மெத்தட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதில் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு குழந்தை நடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சின்ன குழந்தை, அவங்க அப்பா கையை பிடிச்சிக்கிறாரு. அந்த குழந்தை நினைக்கும் நான் தான் நடக்கிறேன், ஓகேவா? தப்பு தப்புன்னு விழும், அந்த அப்பா பிடிச்சி பாருல. அந்த மாதிரி நம்ம யோகா பண்ணுறது வந்து நான் என் அப்பா மேலே இருக்க அன்பில் பண்ணுறோம். அவர் பாருங்களேன், ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு 4-5 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு குழந்தை நேராக போய் ஓடி போய் மடியில ஏறி உட்காந்துக்கும். இருக்கிறதுலே பெரிய குழந்தை என்ன பண்ணணும்னா, அவ டக்குன்னு போய் மடியிலலாம் உட்காராது, கொஞ்சம் பக்கத்தில் நிற்கும், கொஞ்சம் மரியாதை கை கட்டி நிற்கும். கரெக்டா? அவ வந்து பெரிய குழந்தைங்க இது இல்லையா, எல்லாம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அப்பா கிட்ட அன்பு காட்டுற விதம் மாறும் இல்லையா? அதே மாதிரி நான் எங்கள் அப்பா கிட்ட பழகுற விதம் வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். சொல்லுங்களேன். மகாகவி பாரதியார் வந்து சொல்லடி பராசக்தி அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுறாரு. பராசக்தி தெய்வம், பக்தியில் அப்படிதான் சொல்றோம். சொல்லடி வாடி பொடிலாம் கூப்பிட முடியுமா என்ன? அவரோட அன்போட ஆழம் அப்படி, அப்படிதான் அதை பார்க்கணும். ஓகே, வெளியிருந்து பார்க்கணும்னு ரொம்ப இதாக இருக்கும், எப்படி இப்படி ஒரு வார்த்தை பேசலாம் அவரு அப்படின்னு தோணும். அந்த அன்பின் ஆழம் அப்படி. இந்த கண்ணப்ப நாயனார் கதை பார்த்துருப்பீங்கல்ல, சிவனோடக்கு கண்ணு கொடுப்பாரு. நம்ம கால் எடுத்து சிவனோட கண்ணில் கால் வச்சு இவரோட கண்ணை நோண்டி அங்கே வைப்பாரு. யாராவது சிவனுக்கு மேலே கால் வைப்பாங்களா? ஏன் கால் எடுத்து வைக்கிறோம்? இந்த கண்ணை எடுத்தா இவர் கண் பார்வை தெரியாது, எங்க கொண்டு போய் வைக்கணும் கண்ணை, அதனால கட்டை வரல கொண்டு போய் காலோட கட்டை வரல கொண்டு போய் கண்ணில் வைக்கிறாரு. இதெல்லாம் பக்தி ஆழங்கள், சரியா? ஸோ இதில் நான் எந்த டிஃப்ரென்ஷியேஷனும் பார்க்கல. இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், இது ஃபார்முலா, இதில் ஃபார்முலாவே கிடையாது. அப்பா பரமாத்மா வானில் என்ன தெரியுமா சொல்றாரு, அவருக்கு கஷ்டமான கேள்வின்னு அவர் நினைக்கிறது. கஷ்டமான கேள்வினா என்ன, இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்களே, அது என்னன்னா, எப்படிப்பா யோகா பண்றது, எப்படிப்பா நினைவு பண்றதுன்னு கேட்குற கேள்வி தான் எனக்கு மனசு கஷ்டப்படுது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சொந்த அப்பாவை நினைவு பண்றதுக்கு கூடவா சொல்லி தரணும். ஒரு குழந்தை பிறகுதுங்க வீட்டில், அந்த குழந்தை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட காரியம் எப்படி சாதிக்குது, அழுது அழுது சாதிச்சிருது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தானே இதான் அப்பா இதான் அம்மான்னு தெரிய வருது இல்லை, ஒரு பெரிய புரியும் போது அப்போ தெரிஞ்சுக்குதுல்ல. அது தன்னோட நடவடிக்கைப்படி தான் அது அன்பு செலுத்தவே செய்யுது. பிறந்த குழந்தைக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தானாவே பல விஷயங்கள் எப்படி தெரியுதோ அந்த மாதிரி உங்களுக்கு எனக்கு தெரியாதா? நம்மளோட விவரம் தெரியாதா? அது நினைவு பண்ணி இப்படிதான் ஃபார்முலா அப்படியே தான் இருக்கான்னா கிடையாது. அன்பு, உங்க அன்பு நீங்க எப்படி வேணா காட்டுங்க, சரியா? இப்போ சாகாஷ்ன்றது என்னுடைய பார்வையில சொல்றேன், பொதுவாக சொல்றேன். நமக்கே தெரியாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்து சாகாஷ்ன்ற ரூபத்தில் கொண்டு வந்துடலாம். யோகான்றது எனக்கு பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், அவருக்காக நான் கனெக்ட் பண்றதுன்னு சொல்லலாம். இப்படியும் சொல்லலாம், டிஃபரன்ஷியேட் பண்ணணும். வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது, சாகாஷுக்கும் யோகா பண்றதுக்கும் அர்த்தங்கள்லாம் ஒன்று தானா, இல்லை பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சொல்லும்போது கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா படிக்கிறவங்களுக்கு அது நல்லபடியாக புரியும். ஓகே, ஒரு சின்ன தகவல். நான் என் குழந்தைங்க காலேஜ் ஆரம்பிக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இதுக்கு குழந்தைங்களுக்கு காலேஜ் போகும்போது ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஆத்மா வாங்கி கொடுத்துட்டாங்க ரெண்டு குழந்தைங்களுக்கும். ஓகேவா? ஒரு குழந்தைக்கு கிடச்சிச்சு, இன்னொரு குழந்தைக்கு கொரியரில் வந்துட்டுருக்கு. இப்போது நீங்கள் வீடியோ பார்க்குற டைமுக்குள்ளே வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ காலேஜ் போகிற குழந்தைங்களுக்கு தேவையான அந்த இது கிடச்சிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ ஃபீஸும் காரியங்களும் தான் நம்ம பார்க்கணும். எல்லாம் வருங்க ட்ராமாவில், எல்லாம் அந்தந்த டைமுக்கு எல்லாமே கரெக்டாக நடந்துடும். எனக்கு அதில் பெரிய சந்தேகம்லாம் கிடையாது. ட்ராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது, நல்லது. ஸோ எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.